ஸ்ரீரங்கம் இரண்டு பக்கம் சொல்வாங்க தெரியுமா? இருபுறமும் ஆறு, நடுவுல ஓடுதுவார் தேரு, அதோட பேரு, அதை எடுத்து நீ கூறு, அதுதான் ஸ்ரீரங்கம் பாரு, அதுதான் ஸ்ரீரங்கம் பாரு அப்படின்னு பெருமைக்குரியது.
ஸ்ரீரங்கம்
வச்ச எடுக்கலன்னு விபீஷணன் வச்சா எடுக்க முடியாத இன்னைக்கு நம்மளுக்கு ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதனுடைய ஆலயம் கிடைச்சிருக்கு. ரொம்ப சிறப்பு.
அம்மா கிடைச்சிருக்கு.
உண்மை.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதெல்லாம் உண்மை கிடைச்சிருக்கு. நான் சரியா தான் சொல்லியிருக்கேன்.
ஆக
வச்சு வழி தெரிஞ்சதான் நடக்கணும். ஆனா நடக்க முடியல.
பரவாயில்ல.
யார் அவரு
ராமாயணத்தை நல்லா புரட்டி போய் கொடுத்துருக்கீங்க.
புரட்டினா தான் உங்கள்கிட்ட வந்து இப்படிலாம் பேச முடியும். சொல்லுங்க.
ராமாயணம் பார்த்துருக்கீங்களா? ராமாயணத்துல ஓரளவு நல்லா பேசுறீங்க. ஏன்னா இந்த சிலை கொடுத்தது வந்து கடைசியில பட்டாபிஷேக நிகழ்வு, பட்டாபிஷேக நிகழ்ச்சி நடந்துச்சு.
கடைசி
அப்ப ஆரம்பத்துல இருந்து ஆதி பருவத்திலிருந்து கடைசி வரைக்கும் படிச்சாலும் இந்த விவரத்தை கண்டுபிடிச்சு ரொம்ப சந்தோஷம்.
படத்தை தான் பேச முடியும்.
அப்ப எல்லா விஷயமே ஓரளவு தெரிஞ்சாலும் இருக்கீங்க. இப்ப ராமாயணத்துல இருக்காங்க இல்ல, ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு 6 பேர் மகாபாரதத்துல வர்றாங்க.
அம்மா
ஏன்னா அது யுகம் வேற, இது யுகம் வேற. அது திரேதா யுகம், இது துவாபர யுகம். கிட்டத்தட்ட இது 12,96,000, அது 17,26,000, இது 8,60,000, அப்படி கணக்கு இருக்கு. இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு.
6 பேர் வர்றாங்க. அனுமனாகப்பட்டவர் வர்றாரு. முதல்ல அனுமனாகப்பட்டவர் எப்படி வர்றாரு அப்படின்னாக்க, ஒரு காட்டுல இருக்கிறாங்க எல்லாமே. திரௌபதி இருக்காங்க. அப்ப பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்க, கூடவே திரௌபதி இருக்காங்க. அப்ப
விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு மலராகப்பட்டது காட்டுல அப்படியே ஒரு சௌகந்திய மலர்கள். அப்ப வரும்பொழுது இந்த பெண் என்ன பண்றா, பாஞ்சாலியை பார்த்து ஆசைப்படுறேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. இப்ப பீமன் என்ன பண்றா, நான் கொண்டு வரேன் அப்படின்னு போக. அப்ப போய்கிட்டே இருக்கிறவங்க காட்டுல வளைச்சு போய்கிட்டே இருக்கு. இடையில ஒரு தோப்பு, கதலி வனம், அதான் வாழை தோப்பு. அந்த வாழை தோப்புல ஒரு வயதான குரங்கு அப்படியே படுத்துருக்கு நடுவு. அப்ப போய் கேட்கிறான், யாரு? பீமனாகப்பட்டவன் போய் கேட்கிறான், நான் அந்த பக்கத்து போகணும், கொஞ்சம் நீங்க இந்த ஓரமா படுத்துக்கங்க அப்படின்னு. இல்லப்பா எனக்கு வயசாயிருச்சு, என்னால முடியல, இந்த வாழை நீங்க லேசா அப்படி நகர்த்தி வச்சுட்டு நீ போ அப்படின்னு சொல்லுது இந்த வயதான குரங்கு. அவன் 1000 எவ்வளவு பெரிய பலசாலி யாரு அப்படின்னாக்க பீமனாகப்பட்டவன். அப்ப என்ன சாதம் நம்மளுக்கு முடியாதா அப்படின்னு என்ன பண்றான், அப்படியே அந்த வாழை அப்படி எடுக்க நகர்த்தவே முடியல. ஒரே ஆச்சரியம், என்னடா நம்மளாலேயே முடியலையே அப்படின்னு சொல்லி. அப்பதான் நீங்க யார், என்னாலேயே முடியலையே, நீங்க யாருன்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பதான் தன்னுடைய சுய ரூபத்தை காட்டினார் யார், அனுமனாகப்பட்டவர். அப்பதான் சொன்னாரா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. கடைசியில பாரத போர் நடக்கும் பொழுது அப்ப அர்ஜுனனுக்கு, அர்ஜுனன் தேரோட்டியார், அர்ஜுனன் தேரிலே நீங்கள் கொடியின் மீது அமர்ந்து எங்களை காக்க வேண்டும் சொல்ல. அப்பதான் மகாபாரதத்திலே அர்ஜுனாகப்பட்டவன் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. அப்ப அர்ஜுனாகப்பட்டவன் தேர்ல இருக்கான், தேர் கொடியிலே இருக்கார் அனுமனாகப்பட்டவர். கிருஷ்ணனாகப்பட்டவர் தெய்வமே தேரோட்டியது அங்க யாருக்கு? அர்ஜுனனுக்கு. கிருஷ்ணனாகப்பட்டவர் தேரோட்டுறாரு, அனுமனாகப்பட்டவர் மேலே கொடியில் அமர்ந்திருக்காரு. அப்பதான் எல்லாமே கர்ணன் செத்துட்டான் சொல்றான். யார் அர்ஜுனாகப்பட்ட சொல்றான், நான் அந்த எவ்வளவு பெரிய வீரன் நான் கொன்னுட்டேன் அப்படின்னு ஒரே மகிழ்ச்சி, பெருமிதம். அப்பதான் சொல்றார் கிருஷ்ணனாகப்பட்டவர், அர்ஜுனா, இந்த வெற்றி உன்னை சார்ந்தது அல்ல, இந்த வெற்றி உன்னை சார்ந்தது அல்ல. தேரோட்டியாக இருந்தவன் நான், அதே மேல தேரின் கொடி மீது அமர்ந்து வருவன் யாரு? அனுமனாகப்பட்டவன். நாங்க ரெண்டு பேரும் இருந்தனாலதான் நீ முதல்ல இருக்க, வெற்றி உன்னுடைய கிடையாது அப்படின்னா அவருடைய ஆணவத்தை, அர்ஜுனுடைய ஆணவத்தை அடக்கினார் கிருஷ்ண பரமாத்மா. அதன் வழியாக அனுமனாகப்பட்டவர் மகாபாரதத்திலே வந்தார். இன்னும் வந்திருக்காரு.
ஆக அனுமன் அவதரிக்கிறான்.
அம்மா அவதரிக்கிறார்ல, என்ன ஒரு மாதிரி சந்தேகம்? ஆமா வந்தார். என்ன மாற்ற சொல்றீங்களா? உண்மையா பொய்யா?
இல்லம்மா, இங்கே ராமனுக்கு உதவியா இருந்தது தூதுவனா இருந்தேன்.
ஆமா
மகாபாரதத்திலே சௌகந்தி மலர் இருக்கும்போது குரங்காக வழிமறித்து படுத்திருந்தேன். ஒன்று ஆஞ்சநேயன், 6 பேர் வர்றேன்.
ஆமா
ராமாயணத்தில் வரக்கூடிய 6 பேர் மகாபாரதம் வர்றேன். ஒருத்தனையும் சொல்லிட்டீங்க, இன்னும் 5 பேர் இருக்கார்ல. ஜாம்பவான் வர்றாரு. ஜாம்பவான் யாரு? கிஷ்கிந்தாபுரியிலே ராமனுக்கு தூது போய் இந்த இலங்காபுரியிலே இருப்பதற்கு ஒரு அடையாளமாக காட்டுவதற்கு அவனும் ஒரு வகையிலே துணை புரிந்தவன், கரடி கூட்டத்தின் தலைவன் கானகத்தில் இருக்கும் போது.
தலைவர். ஆமா
அப்ப ஜாம்பவான் இங்க ராமாயணத்துல அங்கே எப்படி வர்ற தெரியுமா?
இப்படி வர்ற.
அதே ஜாம்பவானாக சியமந்தக மணி என்று துவாரகையில இருந்தது. இந்த மணி காணாம போயிடுச்சு. இதை கண்டுபிடிக்க போகும்பொழுது கிருஷ்ணனாகப்பட்டவனை பழி சுமந்துட்டாங்க. இவன் தான் களவாணி போய் களவாணிட்டேன், கண்ணை களவாணி போய் அப்படின்னு எல்லாரும் இவன் மேல பழி சுமந்துட்டாங்க.
ஆமா
அப்ப என்ன பண்ண, இந்த மணியை நம்ம திருடல, ஆனா நம்ம மேல பழி வந்துச்சு, நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும்டா அப்படின்னு எங்கே போய் தேடுவோம் தேடும் பொழுது அதே கானகத்திலே அதே கரடி கூட்ட தலைவனாக இருக்கிற ஜாம்பவான். இப்ப ஜாம்பவானுக்கு இவனுக்கு இவன் இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனா ஜாம்பவான் என்ன பண்ணா, அதை நான் உனக்கு தர முடியாது என்று ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணனுக்கும் போர் நடக்குது பாரதத்துல. அப்ப அந்த போர் என்ன பண்ண, ஜாம்பவானை அடித்து வெற்றி கண்டுகிறான் கிருஷ்ணன். அப்பத்தே என்னை இந்த உலகத்துல யாரும் வெல்லது கிடையாதியா, ஆனா என்னையும் ஒருத்தன் வென்றுட்டான்னா இனி நான் உனக்கு அடிமையா இருக்கணும். அப்படி அடிமைப்பட்டு இருக்கிறதை காட்டும் அவன் அப்ப வந்து சமயோஜித புத்தியை பயன்படுத்துறான். ஜாம்பவான் என்ன தெரியுமா, உனக்கு நான் அடிமைன்னா என் கூட்டம் என்ன தப்பா பேசு அப்படி பட்டு நான் அவனுக்கு ஒரு மகன் இருந்தா ஜாம்பவதி. ஜாம்பவதியை கிருஷ்ணன் மணமுடிச்சு கொடுத்துட்டான். சம்மதி ஆயிட்டான். அவனை மருமனாக்கி
ஆமா, அடிமையா இருக்கிறதுக்கு சம்மந்தி ஆயிட்டா சரிக்கு சமமா போயிருமா இல்லையா?
இவன் மாமனார் ஆயிட்டான். இப்ப என்ன பேசுவாங்க, அவனுக்கு என்னப்பா நீ மாமனார்ப்பா, அவன் மருமைப்பா.
ஆமா
பாரு, அடிமை என்பதை மாத்தி உறவை கை தட்டி சொல்லுவாங்க, உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு உறவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே வருகிறான் ஜாம்பவான். அவனுக்கு பிறந்தவனே சாம்பன். யாதகுல இந்திர திருவாரூர் வந்து அதை கர்ப்பஸ்திரி மாதிரி வேஷம் போட்டு வந்து கடப்பாறையில அடிச்சுக்கிட்டு செத்தா தெரியுமா, அது ஒரு கூட்டம் இருந்துச்சு. அப்படி ஒரு நிலை இருந்துச்சு. அப்ப அங்கே வருகிறான்
ஆமா, குலமே அழிந்தது.
ஜாம்பவான் அங்கே வரேன்.
யாதவர் குல கூட்டம்.
மூன்றாவது பரசுராம முனிவன் இங்கே ராமனாகப்பட்டவனோடு போரிட்டான் ராமாயணத்திலே.
ஆமா
மகாபாரத வரையா கர்ணனாகப்பட்டவனுக்கு துரியோதனன் முதற்கொண்டு துரோணன் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தவன் பரசுராமன்.
ஆமா, குருவாக இருந்தார், குருவாக இருந்தார் பரசுராமர்.
வரானா? வாங்க. அடுத்த
கர்ணனாகப்பட்டவன் போறான். ஆமா, வில்வித்தையை கத்துக்கணும் போறான். என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு ஒரு எண்ணம், எப்படி என்ன அப்படின்னா, சத்திரியனுக்கெல்லாம் கத்துக் கொடுக்க மாட்டேன்.
நீ விபீஷணன் வர்றேன், அது இருக்கட்டும், சொல்லி முடிஞ்சார். ஏன்னா விபீஷணன் வர்றேன்.
ஆமா ஆமா,
யாரு? ராவணன் தம்பி இருக்கா இல்லையா? இவன் மகாபாரதம் வர்றேன். கடைசி என்னாச்சு? மகாபாரதத்துல யாஜசூய யாகம், ராஜயாகத்துல பாண்டவர்களுக்கு செல்வங்கள் தேவைப்படுது. அப்ப போய் வாங்கிட்டு வாடா. ஏன்னா இவன் தான் ராமாயணத்தை கொடுத்து இலங்கை அழிந்த மண்ணை மறுபடியும் காப்பாத்தி செல்வ பூமி ஆக்கிட்டேன். டேய், அவன் அதாவது குபேரனவே வெற்றி கண்டவன் ராவணை. ராவணனுடைய அழிவுக்கு பின்னால அழிஞ்ச உலகத்தை விபீஷணன் மூலமா செல்வ செழிப்பா இருக்காங்கடா, அவன்கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வாடான்னு சொல்லும் பொழுது மகாபாரதத்திலே ராஜசூய யாகத்துக்கு பொண்ணு பொருள் கொடுத்து உதவுனவனே விபீஷணன் தான். இவனும் மகாபாரதத்திலே வருகிறான். மாயாசுரை வர்ற காலதாமதம் ஆகிட்டு ஆக மொத்தத்துல பச்சை வெந்தை எடுக்கணும், வழி தெரிஞ்சவன்
இருக்கணும், நடக்கணும், ஆனா முடியல. சொல்லுங்க.
இருக்குமா? வழி தெரிஞ்சவன் நடக்கல என்ற ஒரு கேள்வி கேட்டீங்க ஆரம்பத்திலேயே.
ஆமா,
யார் நடக்கல, என்ன காரணம் அப்படின்னா 274 சிவ ஆலயங்கள் கொண்டது நம்ம தமிழ்நாடு. 274 சிவ ஆலயம் சோழ நாட்டில் மட்டும் இருக்கு. குறிப்பா பாண்டிய நாட்டில் இருந்தது 15, இன்னைக்கு பல லட்சம் இருக்கு. அது வேற. திருப்பாடல் வரும் இல்லையா? அப்படி 274 சிவாலயங்கள் தோறும் சிவனுடைய பாடலை பாடி தரிசனம் பண்ணிட்டு வர்றாரு. யாரு? தேவாரம் பாடி சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சைவ சமய குருவர்கள், அதுல சுந்தரர் வர்றாரு. அப்படி வந்துட்டே இருக்கிறாரு. வந்துகிட்டே இருக்கும் பொழுது நம்ம சிவகங்கை மண்ணிலே திருக்கானப்பேர், இன்றைய காளையார் கோவில், அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாரு. உள்ள போய் உலகத்திலேயே இங்க இருக்க ஒரே ஒரு கோயில்ல 3 கருவறை இருக்கிற ஒரு தெய்வம்னா அது காளையார் கோவில் மட்டும்தான். 3 கருவறை. அந்த 3 கருவறை என்னது அப்படின்னா சுவர்ண காளீஸ்வரராக காளீஸ்வரி அம்மனாக, மீனாட்சி சொக்கநாதராக, விஸ்வநாத விசாலாட்சியாக 3 கருவறை உள்ளது. அப்ப இவரை போய் எப்படி பார்க்கணுமே அப்படின்னு ஆவல் கொண்டு வர்றாரு. வந்து அந்த தெற்கான பெரிய எல்லைக்கு அப்படி கால் வச்ச வச்சா போனவர் திகச்சு போய் நிக்கிறாரு. என்னடா பார்த்தா எங்க பார்த்தாலும் சிவலிங்கமா இருக்கு. கால் வச்சா லிங்கத்தை மிதிக்கணும். இவன் சிவபக்தன், மனசு கேட்கல. ஆத்தாடி நம்ம உள்ள போகும் போது கால் வச்சோம்னா சிவனமே தலையில மிதிச்ச மாதிரி வந்துருவேன் அப்படி திக்கு முக்காடி போய் தம்பிச்சு போய் நிக்கிறாரு. இது ஏன்னா இவன் ஒரு காலத்தில் சுந்தரமூர்த்தியை வந்து சிவபெருமான் நண்பனாக்கி கொண்டவர். பரவநாச்சியாரையே திருமணம் பண்ண பொழுது, சங்கிலி நாச்சியாரை திருமணம் பண்ண போது எனக்கு நண்பேண்டா அப்படின்னு நண்பனவே காதலுக்கு தூது அனுப்பினவன் சுந்தரன். யாரு? சிவனவே தூது அனுப்பினேன். அப்பேற்பட்ட நண்பன் வந்த விஷயம் சிவனுக்கு தெரிஞ்சிச்சு. அப்பதான் கேட்டாரு, என் நண்பன் வர முடியாம வழி தெரிஞ்சு நடக்க முடியாம தெரியும் சொன்னா இல்லையா? வழி தெரிஞ்சு நடக்காத இல்லையா? வழி தெரிஞ்சுக்கிட்டேன், நடக்க முடியல. ஏன்னா சிவனா தடையா இருக்கு, சிவலிங்கமா இருக்கு, நீ போய் வழிகாட்டி கூட்டி வா அப்படின்னு நந்தி அனுப்புறாரு காளைய. அந்த காளையாகப்பட்டது இப்படி இடதரிசு இல்லாம சிவலிங்கத்துக்கு அந்த இடையில இப்படியே வளைஞ்சு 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 வந்து அப்படியே வந்து சுந்தரமூர்த்தி போய் நிற்க.
இடையில் நடந்து வருது.
அப்பதான் இவன் பார்த்தேன், ஆகா நம்மளுடைய வரவுக்கு இப்படி நிற்க வெட்டி வழிகாட்டுறதுக்காகவே நம்ம நண்பர் அனுப்பியிருக்காண்டா என்று சொல்லி இந்த காளையை வழிகாட்டி உள்ளே கோயிலுக்கு அழைத்து போறதான். காளை வழிகாட்டியதான் அதுக்கு பேர் காளையார் கோவில். இதுதான் வழி தெரிஞ்சு நடக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு. கேட்ட கேள்விக்கு பதில் சரியா?
சரி, என்ன விஷயம் வந்தீங்க?
என்ன விஷயம் இல்லாம வருவானா?
விஷயமா நீங்க என்ன விஷயம் கேட்கிறேன்.
ஆற்றுற போது கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது
தோற்றிக்கொள்ளணும், சாத்திக்கணும், பருவ பாதுகாப்பா இருக்கணும்.
என்ன பண்ணணும்?
பாதுகாப்பா இருக்கணும்.
பாதுகாப்பா வந்து இப்ப இருக்கிறீங்கல்ல, காற்று தூத்தனு கதவுக்கு பத்தி அந்த பருவத்தை என்ன செய்யணும்?
ஆமா, பருவத்துக்கு என்ன செய்யணும்?
பருவத்தை பயிர் செய்யணும் இல்லையா?
பயிர் செய்யணும், தேடி விதைக்கணும்.
ஆடிப்பட்டம் அமோக வச்சு பட்டம் தவறலாம்.
ஆமா, பட்டத்தரம் எல்லாமே தவறி போயிடும்.
இந்த பருவத்தை உனக்கு நல்லது செய்யணும் வந்திருக்கேன்.
என்ன செய்யணும் வந்திருக்காங்க?
உன்னுடைய அழகுக்கு, உன் வயசுக்கு, உன் அறிவுக்கு, உன் கட்டு உடலுக்கு, உன் கன்னித்தன்மைக்கு ஏற்றவாறு ஒரு அழகான ஒரு மாப்பிள்ளை
அழகுக்கும் வயசுக்கும் அறிவுக்கும் அப்புறம் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை பார்த்தா இருக்கீங்களா?
நான் பார்த்துட்டு வந்திருக்கேமா.
சரி, மாப்பிள்ளை பார்த்தா இருக்கியா?
ஏப்பா ஆகான்ற அழகான மாப்பிள்ளை,
நல்ல மாப்பிள்ளைய பார்த்தா இருக்கீங்களா? அழகா இருப்பாரா? எல்லாம் வசதி வாய்ப்பா இருக்காரு, பணம் காசோட.
நிறைய மாப்பிள்ளை இருக்காரு.
நீ
இருந்தாலும் முருகனை தவிர உனக்கு வேற எவனும் கிடையாது.
என்ன மாப்பிள்ளை பிடிக்கல எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கட்ட மாட்டேன்.
ஏன் பிடிக்கல? கேளுங்க.
இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் நல்லா பேசுறீங்க. போய் போய் முருகனை கட்டு அப்படின்னாக்கா எனக்கு விருப்பம் இருந்தா தான் கட்ட முடியும். நான் கட்ட மாட்டேன், மாப்பிள்ளை பிடிக்கல, நீங்க போயிட்டு வரலாம்.
ஆட்டி இறைச்சவளை வீட்டை விழுந்து வளர்ந்த ஏற்கனவே எச்சரிக்கை ஓசை கட்டி கொண்டிருக்கிறது. மணி 4 மணி ஆச்சுன்னு நான் முடிச்ச முயலுக்கு 3:15 சொன்னேன்னா 3:45 கடந்து 4 நாளைகள் ஆகி போச்சாங்கிறதால உனக்கு முருகனை விட்டால் வேற எவனுமே இந்த மாப்பிள்ளை கிடையாது. அதனால சுருக்கமா சொல்றேன். வேற ஒருவர் மேலே சொந்த வேறொருவர் மேலே சொந்த ஆறுமுகனை கண்டால் அனைவரையும் பிரமாணம் சொன்னதொரு வார்த்தை கேளாமா?
கோடி கோடி படைகள் முறையோ
கைவரிசை செல்லாது செல்லாது செல்லாது.
ஒன்னும் இல்லாது
அப்புறம் நான் செல்ல வச்சு காட்டி விடுவேன்.
வாடே, என்ன அப்படி வச்சு கட்டுவே இப்படி ஒண்ணு
நல்ல நல்ல படமா செல்ல வச்ச செல்ல வச்சு அந்த செல்ல வச்சு இல்லையா செயல்படுத்தி காட்டுறேன்னு அர்த்தமியா. அதனாலே நீ கேட்ட வார்த்தையை அன்பில்லார் கல்வி கூட்டி, அறிவில்லார் கல்வி கூட்டி, கல்வியை கூட்டி, செல்வத்தை கூட்டி, பொன்னை கூட்டி, பொருளை கூட்டி, உன்னையும் எம்பெருமான் முருகனுக்கு காட்டி மனமுடித்து காட்டுகிறேன்.
காட்டுங்க பாப்போம். போங்க சாமி.
அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷி இல்லை, அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு கண்டிப்பான முறையில் உனக்கு மந்திரக்கு மனமுடித்து வைக்கிறேன். இது என்னுடைய சபதம். இல்லை என்றால் நாரத மகரிஷியிடம் வருகிறேன். சத்தியம்.
வாங்க சும்மா அத்தாடி உடனே நடத்தி காட்டிட்டு வரான். நான் சம்மதிச்சாதானே தெரியாது. அக்கா கல்யாணம் ஏ எது இல்லாம இருந்தாலும் இருந்துருவேண்டா, இது இல்லாம இருக்க மாட்டேன்டா அக்கா. சுந்தரனே, தங்கச்சி கல்யாணம்
சரி,
எல்லாருமே வந்து சேர்ந்துரு. எனக்கு முன்னாடி போங்க, வேலையெல்லாம் தலைக்கு மேல இருக்கீங்க.
சாப்பாடுலாம்
சாப்பாடு நீங்க சாப்பாடு போய் நீங்க எல்லாமே சரி பண்ணாதான் சாப்பாடு.
சைவமா அசைவமா?
என்ன வேணும் என்ன வேணுமோ அம்புட்டும் கிடைக்கும். ஆமா
எப்படி?
ஆனா இதெல்லாம் இது இப்பெல்லாம் அப்பெல்லாம் விருந்துக்கு கூப்பிட்டா சும்மா வருவாங்க. இப்பெல்லாம் விருந்து கூப்பிட்டா இதை கேட்டுதான் வர்றாங்கன்னா விருந்து இல்லை, எப்படி ஆக்கி போட்டாலும் சோறு. ஆமா முருகா, என்னை மன்னித்து சீக்கிரம் உன் தரிசனத்தை காட்டுவாயாக. வரட்டுமா?